கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சென்டர் விசிட் போகும்பொழுது இந்த சத்சங் முடிஞ்சு பேசி முடித்த உடனே ஒரு சகோதரர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து சொன்னார், நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறீங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது. எப்பாவது அடுத்த முறை ஒரு பாமர ஜனத்துக்கும் புரியிற மாதிரி பேசும்போது எனக்கு அந்த ரெக்கார்டிங் அனுப்ப நான் பார்க்குறேன்னு ஒரு புத்திசாலித்தனமாக எனக்கு கேள்வி கேட்டார். சத்சங்கில் அந்த எண்ணம் தான் ஓடிட்டு இருந்தது. பாபுஜி மகாராஜ் ரொம்ப தெளிவாக சொன்ன ஒரு விஷயம், ஆன்மீகத்தில் புத்திசாலிகளோட முட்டாள்கள் தான் இன்னும் வேகமாக முன்னேறுகிறார்கள். ஏன்னா அவங்கள்ட்ட தான் வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தேவையான உண்மையான குணாதிசயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி எனக்கு தோணிச்சு. ரொம்ப சிம்பிளாக ஆன்மீக முன்னேற்றத்திற்கு என்ன தேவை, எதை செஞ்சால் நம்ம குறிக்கோளை நோக்கி வேகமாக போக முடியும், குறிக்கோள்னு ஒன்று இல்லைன்னா கூட அந்த குறிக்கோளை நோக்கி வேகமாக போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். இதற்கு சாரிஜி மகாராஜும் Daaji யும் சொன்ன இரண்டு வார்த்தைகள் மொத்த ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தேவையான எல்லா பதில்களும் அந்த ரெண்டு வார்த்தைகளிலே இருக்கு. இங்கே இருக்கிறவங்க எவ்வளோ பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு? அநேகமாக உங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப சிம்பிள். முதல்து பார்த்தீங்கன்னா, சாரிஜி அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அடிபணிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். லாலாஜி மகாராஜ் சொன்ன கூட சொல்லிய விஷயங்கள் மூன்று அடிக்கடி நம்ம டைரியெல்லாம் அந்த காலத்தில் படிச்சிருக்கோம், லைனில் இருக்கும். Obedience to the master, satsang with the master, love for the master அப்படின்னு சொல்லி லாலாஜி மகாராஜ் சொல்லுவார். ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தேவையான மூன்று விஷயங்கள். அதில் அந்த ஒரு வார்த்தை சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லுவார். அடிபணிதல் முழுமையாக வந்துடுதுன்னா அதுக்கப்புறம் எந்த விதமான சந்தேகங்களும் கேள்விகளும் நமக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறது இல்லை, இருக்கக்கூடாது. சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லிய ஒரு வார்த்தை, உன்னுடைய குருநாதர்ட்டையோ இல்லை இந்த மார்க்கத்திலையோ உனக்கு கேள்வி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது சேருவதற்கு முன்னாடி இருக்கணும், சேருவதற்கு அப்புறம் இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி.
பொண்ணு நல்லவளா பையன் நல்லவனான்னு கல்யாணத்துக்கு முன்னாடி விசாரிக்கணும். கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு அந்த கேள்வி வந்ததுன்னா அந்த தாம்பத்தியமானது சரியாக இருக்காது, விரிசல் ஏற்படும். அதை போன்று தான் நம்மளுடைய ஆன்மீக பிரயாணமும். ஒரு கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோ இல்லை பிறந்து முதல்ல ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் தான் என்ற எண்ணம் வராத குழந்தையை பார்த்தீங்கன்னா அம்மா சொல்கிறது அப்படியே செய்யும். ஏன்னா அதுக்கு நல்லா தெரியும், இல்லை தெரியாது, தெரியாமல் தெரியும். என்னுடைய அம்மாவுக்கு எனக்கு என்ன வேணுன்றது தெரியும், எப்போ கொடுக்கணும், என்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும். ஏன்னா எங்கள் வீட்டில் ஒன்று வளர்ந்துட்டு இருக்கு, அதனால் இது பார்த்துட்ருக்கேன் பக்கத்துலேயே. அந்த இரண்டு வயதிற்கு அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு லைஃப்பில் நமக்கு ஒன்றரை ரெண்டு வயசுக்கு அப்புறம் ஒரு ட்விஸ்ட்டு வருது. இதுதான் சைக்காலஜிஸ்ட் வந்து ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒன்றரை ரெண்டு வயசு குழந்தை பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பசிக்குதுன்னு சொல்லும். ரெண்டு வயசு தாண்டும் போது எனக்கு பசிக்குது, தம் பேரை சொல்லி எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லும். அங்கே மெதுவாக நான் வேறு, என் தாய் வேறு, இந்த உலகம் வேறு, அம்மாவுக்கு எனக்கு வேணுங்கிறது சரியாக தெரியாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இதே இதுதான் நமக்கும் ஆன்மீகத்தில் மெதுவாக ஒரு காலகட்டத்தில் தெரிஞ்சோ தெரியாமையோ வருது. Daaji அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மேல் பிரதேசங்களுக்கு நம்ம போக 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 கடைசி வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை பார்த்தீங்கன்னா தான் என்ற எண்ணம். எந்த அளவுக்குன்னா, ஒரு முறை ரொம்ப சீனியர் ப்ரிசெப்டர் ஒரு தடவை சாரிஜி மகாராஜா பார்க்க வந்தார். அப்போ அவர் வந்து பேசி முடிச்சுட்டு வெளியில் போனோடனே சாரிஜி மகாராஜ் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தோம், என்கிட்ட சொன்னார், அவனுக்கு எந்த அளவுக்கு அவன் அகங்காரம் சூட்சமாக இருக்கு பாரு, அவனுக்கு சூட்சமமான அகங்காரம் இருக்குன்றதே அவனுக்கு தெரியல அப்படின்னு. அது இன்னும் டேஞ்சர். நான் புத்திசாலி அப்படின்ட்டு நினைப்பு இருந்தால் கூட கொஞ்சம் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் புத்திசாலி தான், ஆனால் நான் புத்திசாலின்றதை காட்ட மாட்டேன்னு நினச்சி நான் புத்திசாலியாக இருந்தாருன்னா ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட விசு டயலாக் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அடிபணிதல்ன்றது தான் நம்மளுடைய ஆன்மீகத்தில் நம்ம போடக்கூடிய அஸ்திவாரம். சாரிஜி மகாராஜன் ஒரு படி மேலே போய் ஒரு இடத்துல சொல்றாரு, கேள்வி கேட்காத அடிபணிதல் அப்படின்றார். அது கொஞ்சம் கஷ்டமான நிலைமை, ஆனால் ஈஸியான நிலைமை.
எனக்கு அவர் மேலே பரிபூர்ண பற்றுறுதி வந்துடுச்சுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய எந்த விஷயங்கள்லையும் எனக்கு ஒரு தராசில் போட்டு கேள்வி கேட்கணுன்ற எண்ணமே வராது. ஒரு முறை இதை பற்றி அந்த காலத்தில் எண்பதுகளில் சாரிஜி பேசின ஒரு டாக், நான் அதுக்கப்புறம் தான் சேர்ந்தேன், அதை படிச்சிருக்கேன். அதில் அவர் சொல்கிறார், உனக்கு குருநாதர் ஒரு கடிதாசு எழுதுறாரு, அந்த கடிதாசை பிரிக்கிற மலை மேலேருந்து குதிச்சு சாவு தான் குதிச்சிரு, யோசிக்காது. அதை குதிப்பதன் மூலமாக உனக்கு அவர் ஒரு சென்ட்ரல் ரீஜன் கொடுக்கலாம், இல்லை அடுத்த ஒரு பெட்டர் பிறவி கொடுக்கலாம், இல்லை இந்த லைஃப்பில் நீ படுற கஷ்டத்துலேருந்து உனக்கு ஒரு நிவர்த்தி கொடுக்கலாம். ஏன் குருநாதர் என்னை குதிக்க சொன்னார்? தற்கொலை பண்ணுறது தான் நல்ல விஷயமா இப்படின்னு யோசிச்சிருந்தானா அவர் எதற்காக சொன்னார்னு உனக்கு புரியாது. அதுக்குன்னு உடனே அதை போய் செஞ்சு வைக்காதீங்க. எப்பொழுது நம்ம கேள்வி கேட்குறோமோ ரொம்ப சட்டிலாக, நம்ம நிறைய பேருக்கு பிரச்சனைனா நம்ம கேள்வி கேட்குறதே தெரியாமல் கேள்வி கேட்போம். ஏன் குருநாதர் இப்படி சொல்கிறாரு? உதாரணத்துக்கு இப்போ நடக்கிற ரெண்டு விஷயங்கள். இன்றைக்கி ஒரு முக்கியமான தினம், இருபத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இரண்டாவது முறையாக உலகளாவி இந்த உலக தியான தினம் நடைபெறுகிறது. அவர் முதல்ல வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு பேசி எங்கள்கிட்ட ஆர்எஃப்டெல்லாம் பேசுவோம். ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொன்னார். ஒரு இருபது லட்சம் பேர், டூ மில்லியன் பீப்புள் சேர்ந்து மெடிடேட் பண்ணால் எப்படி இருக்கும், அவ்வளோதான் சொன்னார். பண்ணுங்கலாம் அவர் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்களாக எடுத்து சில பேர்கள், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது அஃபிஷியல் ரெஜிஸ்ட்ரேஷன் டூ மில்லியன் தாண்டிடுச்சு. ஆனால் இதில் எவ்வளவு பேர் லைவ்ல இன்னைக்கு நைட் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்றது போக போக தெரியும். அந்த காலத்தில் ஒரு கவிஞர் சொன்ன மாதிரி போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியுன்ற மாதிரி. அதை தாண்டி இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், இல்லை நம்ம எப்பவும் பண்ணக்கூடிய ஒரு தப்பு பண்ணலாம். ஐநூறு பேர் ஒரே இடத்துல உட்காந்து ஒரே மொபைல் கனெக்ஷனில் பார்ப்போம். அப்போ என்ன ஆகும்னா ஐநூறு கனெக்ஷன் போயிடும். இதனால தான் கார்த்தாலேருந்து நாங்கள் எல்லா குரூப்லேயும் போட்டுட்ருக்குது. தயவு செஞ்சு அனைவருக்கும் நீங்கள் யார் யாரெல்லாம் உள்ளே ரெஜிஸ்டர் பண்ண வச்சிங்களோ, ஏன்னா இது மொத்த இருபது லட்சம் பேரையும் மிஷன்லேருந்து டைரெக்டாக ரீச் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். டெக்னிக்கலி அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா முந்தி மாதிரி இல்லை தகவல் தொடர்பு. வாட்ஸ்அப்பில் கூட பார்த்தீங்கன்னா ப்ராட்காஸ்ட்டுலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துடுச்சு. நீங்கள் ஒரு பத்தாயிரம் ஐயாயிரத்துக்கு மேலே புஷ் பண்ணிங்கன்னா உங்கள் நம்பரை ஒரு ஒன் ஹவருக்கு லாக் பண்ணிவிடுவாங்க. அந்த ஒன் ஹவரில் எல்லா விஷயமும் தாண்டி போயிடும். இன்னும் கரெக்டாக ஒரு ரெண்டரை மணி நேரம் இருக்குது நான் பேசுகிற நேரத்துலேருந்து இந்த ஆன்லைன் நிகழ்வு நடக்கிறது ஒரு ரெண்டரை மணி நேரம்னு வச்சுக்கோங்க ரஃப்லி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் இதை யார் யாரெல்லாம் நம்ம இன்வைட் பண்ணோம் அத்தனை பேருக்கு நம்ம எஸ்எம்எஸ் அனுப்பிச்சோ, வாட்ஸ்அப் அனுப்பிச்சோ, பேசியோ, இமெயில் அனுப்பிச்சோ, பல நேரங்களில் நம்ம வீட்டிலலாம் நம்ம பார்த்துருக்கோம். ரீசெண்டாக கூட ரெண்டு வாரம் முன்னாடி ஒரு நண்பரை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அவருக்கு டிக்கெட்டு பதினெட்டாம் தேதி ஏர்லி மார்னிங் பன்னெண்டு மணி பத்து நிமிஷத்துக்கு, அதாவது பதினேழு மிட் நைட்டு. அவர் என்ன பண்ணார், பத்தொன்பதாம் தேதி காத்தால போய் ட்ரெயினில் ஏறி உட்காரு. ஏங்க பதினெட்டாம் தேதி, யோ அது நேத்தி பதினேழுனுடைய பதினெட்டு தொடர்ச்சி பார். இன்னைக்கு கார்த்தால் நான் ஒரு நண்பருக்கு இன்னும் ஃபுல்லாக அவர் இப்போ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கல, அப்பப்போ சிட்டிங்லாம் இருப்பார். அவருக்கு நான் ஒரு தகவல் அனுப்பிச்சேன், இது மாதிரி இருக்குது நைட் ஒம்பது மணிக்கு. இதே நான் கார்த்தால ஒம்போதரை மணிக்கே Daaji சிட்டிங் அட்டன் பண்ணிட்டேன். நான் லாகின் பண்ணேங்க, என்னோட கனெக்ஷன் அது இருக்கணும். இல்லைங்க, காத்தால நீங்கள் பார்த்தது ரெகுலர் விஷயம், ஆக்சுவல் வந்து நைட் எட்டு மணி. இதை மாதிரி சில கம்யூனிகேஷன் கேப்ஸ்லாம் வரும். இப்போ இந்த அடிப்படைதல்ன்ற பொழுது அவர் சொன்ன அந்த இரண்டு மில்லியன் கேள்வியே கேட்காம இறங்கினோம். இன்னைக்கு ரெண்டு மில்லியன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. எதுக்கு சொல்றேன்னா, பல முறை குருநாதர்கள் சொல்வதை செய்யும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு பல இடங்கள்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக உதவி வரும். இது என்னுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட இப்போ முப்பத்தி மூணு வருஷம் தாண்டியாச்சு என்னுடைய மிஷன்ல அபியாசி என்ற வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரெண்டாவது நவம்பர் என்னுடைய ஃபர்ஸ்ட் சிட்டிங். இந்த முப்பத்தி மூன்று வருடங்கள்ல ஒவ்வொரு நாளைக்கும் ஏதாவது ஒண்ணு ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்கும். நம்மளுடைய மார்க்கத்துல இந்த மிராக்கிள்ன்ற கான்செப்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்றது இல்லை. அற்புதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பல மதங்கள்ல அற்புதங்கள் தான் முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா, அற்புதங்கள் அப்படின்றத பத்தி அந்த காலத்துல வாரியாருடைய சிறு வயதுல அவருடைய உபன்யாசங்களை நேரடியாக கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. எங்க வீட்டுக்கிட்ட ஒரு பெரிய கோயில் உண்டு, அங்க வருவாரு மாசத்துக்கு ஒரு தடவை. வந்தாருன்னா ஒரு பத்து நாளைக்கு நடக்கும். அதுல ஒரு இடங்கள்ல அவர் சக்தி உபாசகர், எல்லாருக்கும் தெரியும். ஒரு இடத்துல அவர் சொல்லுவாரு, உங்களுக்கு ஒரு அற்புதம் மிராக்கிள் ஒண்ணு நடந்ததுன்னா அது உங்களுக்கு சக்தி, காடஸ், what ever, உங்களுக்கு கையில கொடுக்குற ஒரு பொம்மை மாதிரி. இந்த பொம்மையை பார்த்து நீ ஓடினா ஒரிஜினலை விட்டுருவ. அது உங்களுக்கு அப்பப்பொழுது கொடுக்கப்படும் ஒரு டிராஃபிக் டைவர்ஷன். ஆனா அது எதுக்கு தேவைப்படுதுன்னா, அவர் இருக்காரு, கனெக்டிங் த டாட்ஸ்ன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இது நடக்குது, இது இதன் மூலமாக அவர் ஏதோ ஒரு இடத்துல எனக்கு ஹெல்ப் பண்றாருன்றது எனக்கு தெரியும். இது எதற்காகனா, அடிபணிதல் அப்படின்றது பரிபூரணமாக கேள்வி கேட்காமல் வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு எது எந்த நேரத்தில் வருமோ, பொருளாதார வாழ்க்கையோ ஆன்மீக வாழ்க்கையோ தானாக வரும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்றார், பற்றுறுதி வேற மூட நம்பிக்கை வேற அப்படின்னாரு. மூட நம்பிக்கைன்றது ஆங்கிலத்தில் பிளைண்ட் ஃபெய்த்துன்னு வாங்க. போய் பார்ப்போம், எல்லாரும் சொல்கிறாங்க நடக்கும். உண்மையான பற்றுறுதி என்பது என்னுடைய பயிற்சியில் என்னுடைய அனுபவத்தில் எனக்கு தெரியும் அவர் தான் சொல்லிட்டு. இதே தான் அவருக்கு நடந்தது. ஒரு முறை யூஎஸ்ல பாபுஜி மகாராஜ் அழிச்சு சார்ஜி போகும்போது யாரோ ஒருத்தர் பாபுஜியை ஸ்டேஜில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. I brought God from India. Babuji கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிட்டு சாரி மகாராஜ் கூப்பிட்டு அவனை போய் நெத்த சொல்லு. ஏன் அப்படின்னா கடவுள் கடவுள் கரெக்டாக தானேங்க சொல்கிறாரு, அது உனக்கு தெரியும் அவனுக்கு தெரியாது, அவன் வெறும் தேரியாக பேசிகிட்டு இருக்கான், உனக்கு அந்த அனுபவம் இருக்குது, நீ சொன்னா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அவன் சொல்கிறான் போய் நிறுத்து அப்படின்னாரு. நம்ம நிறையா பேர் பற்றுறுதியை மூட நம்பிக்கையோட கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் அதற்கு ஒரு ஆன்டிடோட், ஒரு விஷம் சாப்பிடும்போது அதுக்கு ஒரு மாற்று மருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்காத அடிபணிதல். நார்மலாக கல்யாணமான சகோதரர்கள் சுலபம்னு நினைக்கிறேன் இல்லையா? யாரும் சிரிக்க மாட்டேன்றீங்க. கஷ்டத்தை எப்படிங்க சிரிக்கிறது, நடக்கிறது தானே சொல்கிறீங்க. இந்த அடிப்பணிதல் வர ஆரம்பிச்சதுனாலே உறவு முறைகளில் பல பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். இரண்டாவது சொன்ன வார்த்தை Daaji ரீசண்டாக அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டே வார்த்தைகள் தான் பாமர மக்களுக்கும் எல்லோருக்கும் புரியக்கூடிய விஷயம். முதல்ல நான் சொன்னது கேள்வி கேட்காத கேள்வி அற்ற அடிபணிதல். இரண்டாவது அடிபணிதல் பண்ணிட்டேங்க, அவர் சொன்னார் தியானம் பண்ண, அவர் சொன்னார் சுத்திகரிப்பு பண்ண, அவர் சொன்னார் புள்ளி பி கிளீனிங் பண்ண, அவர் சொன்னார் சிலபஸ் மாற்றினே இருக்காங்க, பாயிண்ட் ஏ Meditation இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, பாயிண்ட் பி கிளீனிங் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, பாயிண்ட் டியை நீயே க்ளீன் பண்ணிக்கிட்டு டென்த் மேக்டிங் மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் பண்ணினாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். இதனால் எனக்கு என்ன கிடைச்சிது? இந்த கேள்வி நார்மலாக நம்மளுடைய பொருளாதார வாழ்க்கையில் நமக்கு லௌகீக வாழ்க்கையில் வரும். விதை போட்டேனே ஏன் மரம் வரல? இதுதான் Daaji ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த இரண்டாவது வார்த்தை மூலமாக அதுக்கு சொல்யூஷனை கொடுக்குறாரு, ஒப்புக்கொள்ளுதல். முதல்ல பாருங்க, கேள்வியற்ற அடிபணிதல். விதையை போட சொன்னார் போட்டேன், தண்ணி ஊற்ற சொன்னார் ஊற்றினேன், சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத செடிகள்லாம் எடுக்க சொன்னார் எடுத்தேன், ஆனால் மரம் வளரலையே.
அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு ஒப்புக்கொள்ளுதல். ஒப்புக்கொள்ளுதலை பற்றி அடிக்கடி பெருமையாக சாரிஜி சொல்லக்கூடிய ஒரு கதை பார்த்தீங்கன்னா லைலா மஜ்னு. லைலா மஜ்னுன்ற கதை அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ். இப்போல்லாம் அவ்வளோவா வரதில்லை. அதில் கதைப்படி பார்த்தீங்கன்னா மஜ்னு ஒரு ஒரு சாதாரண மனிதன், லைலா வந்து ஒரு பெரிய இளவரசி மாதிரி. அவங்க இருவருக்கும் ஒரு காதல் வரும், அது மாதிரி போகும். அது ஒரு இடத்துல வரும்போது லைலாக்கு மஜ்னுவை பார்க்கணும்னு தோணும். கடை மார்க்கமாக வருவாங்க, மெசேஜ் வந்துடும். ஆனால் அவர் ஏழைன்றதுனால ராணி பக்கத்தில் சுற்றி போர் வீரர்கள் காவலர்கள்லாம் இருப்பாங்க, போக முடியாது. அதனால் என்ன பண்ணார், அவங்க கோயிலுக்கு போயிட்டு வெளியில் ஒரு இடத்துல பிச்சைக்காரங்களோட போய் உட்காந்துப்பார். ஒரு நூறு நூற்றம்பது பேர் உட்காந்துருப்பாங்க, எல்லாருக்கும் பிச்சை போட்டே வருவாங்க. இவர்கிட்ட வரும்போது இவருடைய சட்டியை எடுத்து உடச்சிட்டு போயிடுவாங்க. உடனே எல்லாரும் கேட்பாங்க, ஏன்டா உன்னோட லவ்வர்னு சொன்னேன், உன் சட்டியை எடுத்துட்டு இருப்பான். இவன் ஜாலியாக சிரிச்சிட்டு இருப்பான், பயங்கர சந்தோஷத்தோட சிரிச்சிட்டு இருப்பான். அவன் உடைச்சானா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். அப்புறம் அதுக்கு அர்த்தத்தை சொல்லுவானா, நீங்கள்லாம் சாதாரண பிச்சைக்காரங்க, நான் அவளுடைய காதல்ன்றது அவளுக்கு தெரியும், அது எனக்கு தெரியணுன்றதுக்காக என் சட்டியை மட்டும் உடைச்சிட்டு போனான். அந்த காலத்தில் என்எஸ் கிருஷ்ணன் படத்தில் ஒரு ஜோக் உண்டு. அவன் ஃப்ரெண்டை பார்க்க போவான், வீட்டில் ஒரே பிரச்சனை, என்ன கடைசியில் பொண்டாட்டி அடிக்க வந்துட்டார், என்னடா பண்ண விடுவேனா, கன்னத்தால் தடுத்தேன் இல்லைன்னு. நிறைய பேர் தடுத்திருப்பீங்க இல்லையா கன்னத்தில். N S Madhuram, sorry T S Madhuram. So அதே மாதிரி நம்மளுக்கு நடக்கக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் ஒப்புக்கொள்ளுதல். அவர் சொன்னதெல்லாம் நான் செஞ்சேங்க, ஆன்மீக முன்னேற்றம் எனக்கு கிடைச்சதா இல்லையான்னு தெரியல, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னுடைய பொருளாதார வாழ்க்கையில் பெருசாக மாறுதல் இல்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாது. உங்களுக்கு எது தேவையோ அது அவருக்கு கிடைக்கும். அதை பற்றி ஒரு முறை Daaji அழகாக கதை சொன்னார். உலகத்தில் இருக்கிற ஒரு நூறு நூற்றம்பது பேர் இது மாதிரி புலம்பிட்டே இருந்தாங்களாம், என் வாழ்க்கை சரியில்லை, கடவுள் என்ன கவனிக்கல, கடவுள் என்ன, அது மாதிரி ப பிச்சைக்காரன் பணக்காரன் ராஜா ராணி எல்லாரையும் கடவுள் ஒரு இடத்துல கூப்பிட்டாராம். கூப்பிட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையை போய் அந்த டப்பாவில் போட்டுருங்க. அந்த நூற்றம்பது பேர்ட்டுக்கு சொன்னால் எல்லாரும் உங்கள் வாழ்க்கையை அந்த டப்பாவில் போட்டுருங்க. யார் யாருக்கு யாரோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தோணுதோ அதை போய் நீங்கள் எடுத்து அதை நீங்கள் வாழுங்க அப்படின்னாரு. அவன் அவன் உடனே யார் யார் மேலாம் எனக்கு கண்ணு இருக்கோ, ஓ இவன் பணக்காரன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவங்க அழகாக இருக்காங்க, அவனுடைய புருஷனாக நல்லா, எல்லாரும் அந்த வாழ்க்கையை போய் எடுத்து போனாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழித்து எல்லாரையும் திரும்பி வர சொன்னபோது எல்லாம் ஓடி வந்தது அந்த டப்பாக்குள்ளே எல்லாத்தையும் தன் வாழ்க்கையை திரும்பி எடுத்துனாங்க. ஐயோ தாங்க முடியலைங்க, அது என் வாழ்க்கை எவ்வளோ பரவாயில்ல. நம்ம பல பேர் என்ன பண்ணுறோன்னா, நம்மளுடைய பொருளாதார லௌகீக வாழ்க்கை அதில் நடக்கக்கூடிய மாறுதல்கள் முன்னேற்றங்களும் நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையும் சம்மந்தப்பட்டதுன்னு நினச்சிட்டு பல நேரங்களில் தெரிஞ்சோ தெரியாமல் நம்ம மாஸ்டர் நிந்திக்க கூட நிந்திக்கிறோம். என்னங்க குருநாதர் இதே மாதிரி நிந்திச்சு அவங்கள பற்றி நம்ம சஹஜ்மார் புத்தகங்கள்லேயே இருக்குது, பேர்லாம் நான் சொல்ல வரும்ல, போய் படிச்சு பாருங்க. என்னுடைய குருநாதர் என்ன கவனிக்கலை, என் குருநாதர் எனக்கு கேட்ட மாதிரி என்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கல, எனக்கு கேட்ட வேலை கிடைக்கல, எனக்கு கேட்ட ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு இது மாதிரி நிறைய கடிதங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் மாஸ்டரோட பேசும்போது பல அபியாசம் பேசணும் கூட இருந்துருக்கு. ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், ப்ரே பண்ணுறேன் அப்படின்றார். ஏன்னா அதுக்கு மேலே அவரால் சொல்ல முடியாது. ஒரு முறை என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை வந்த பொழுது அதை நான் தாங்கிய தாங்கி ஒரு மாதிரி தாண்டி வரும்போது அவரை பார்த்து கேட்டேன், எதனால் அப்படின்னு. புரியலை, கம்ப்ளைண்ட் ஆகல, புரியலை எதனாலன்னு. ஒரே லைனில் சொன்னேன், இது உனக்கு முப்பது வருஷம் கழிச்சு இந்த பிரச்சனை வரணும், குருநாதருக்கு நீ நன்றி சொல்லுன்னு மேலே காமிச்சார் கை. அவர் எப்பவும் தான் குருநாதர் எந்த குருநாதர் கூட சொல்ல மாட்டாங்க. உன்னால் இப்போ இந்த வயசில் இதை தாங்க முடியும், அதனால் உனக்கு அதை ரீரூட் பண்ணி இப்போ கொடுத்துருக்காரு. அது எனக்கு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி அப்போ புரியல, இப்போ புரியுது. இப்போ எனக்கு அந்த அடி என்ன அடி என் வாழ்க்கையில் அப்போ வந்ததோ ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னால் மிஷனில் நான் சேர்ந்த டைமில், இன்றைக்கி வந்திருந்தா தாங்கியிருப்பேனான்னு தெரில. ஒரிஜினலாக என்னுடைய சம்ஸ்காராஸ் படி அது இப்போ வந்துருக்கணும். அவர் சொன்னது, சாரிஜ் மகாராஜ் சொன்னது. அந்த அளவுக்கு அவங்க எதை நமக்கு எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ, ரெண்டு விஷயம் நடக்கும். உண்மையான பற்றுறுதி இருக்கும் பொழுது உண்மையான ஒப்புக்கொள்ளுதல், முழுமையான ஒப்புக்கொள்ளுதல் Daaji சொல்கிறார், டோட்டல் அக்செப்டன்ஸ். பார்ஷிலாக இல்லை, இந்த போர்ஷன் நல்லா இருக்குது, இது வேணாம், இது க்ளீனிங்கில் கெட்டதெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணு, நல்லது கொஞ்சம் விட்டு விட்டுருங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் லைஃப் என்ஜாய் பண்ணும். இப்போ கூட ஏதோ புதுசாக ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கான், தேட்டரில் நாளைக்கு டிக்கெட் போட்டிருக்கேன், இப்போ எடுத்துடாதீங்க அந்த ஆசையெல்லாம் கொஞ்சம் வச்சு. அந்த ஒப்புக்கொள்ளுதல்ன்றது சரியாக வரும் பொழுது நமக்கு எது எப்பொழுது தேவையோ அதை மட்டும் அப்போ கரெக்டாக கொடுக்கப்படும். இது எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே இது பல அனுபவங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்கும். இது இரண்டும் உங்களுக்கு சரியான விகிதாச்சாரத்தில் அமைஞ்சிருச்சுன்னா, விகிதாச்சாரம் நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட். கேள்வி கேட்காத அடிபணிதல். ஏன் தியானம் பண்ணோம்? அவர் சொன்னார் பண்ணோம். ஏன் சுத்திகரிப்பு பண்ணோம்? அவர் சொன்னார் பண்ணணும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வேணான்னு சொன்னார்னா, ஒரு முறை ஒரு சிஸ்டருக்கு உடல்நிலை சரியில்லை, காயத்ரியில் சாரிஜ் மகாராஜ் பார்க்க வந்தாங்க. Daaji அப்போ இருந்தார், நானும் இருந்தேன், இன்னும் நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அந்த அம்மா பேசி முடிச்சோன்னா, இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு நீ தியானம் பண்ணாதம்மா அப்படின்னு. உடனே பொல பொல பொலன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னை தியானம் பண்ணாதன்னு சொல்லிட்டீங்களே, இதோட நான் என்ன பண்ண முடியும்னா அப்படியே எழுந்து சாரிஜி மகாராஜ் பெட்ரூம் போயிட்டார். அப்புறம் நான் உட்காந்தேன். Daaji பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், உன்னை மாதிரி கொடுத்து வச்சு யாரும் இருக்க முடியாதும்மா, ஆறு மாதம் நீ தியானம் பண்ண வேணாம்னு சொல்லி, அப்படின்னா அவர் உனக்கு சேர்த்து அவர் பார்த்துப்பார், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னா. அது உண்மையான ஒப்புக்கொள்ளுதல். அவர் சொன்னாரா, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, the lower cannot judge the higher. கீழ்மட்டத்தில் இருக்கிற ஒரு ஆளால் உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தராசில் வச்சு பார்க்க முடியாது. இது புரியணும்னு சொன்னால் ஒரு கோர்ட்டு கேஸ் எடுத்துங்க. நீங்கள் ஒரு வாதி பிரதிவாதி ஏதோ ஒன்று கோர்ட்டில் நிற்கிறீங்க. ஜட்ஜி என்ன படிச்சிருக்காரு, அவர் என்ன ஜாதி, என்ன மதம், பணக்காரா ஏழையா, அதெல்லாம் தேவையே இல்லை. அவர் தான் அங்கே ஜட்ஜி, அவர் சொல்கிறது தான் நடக்கும். நீங்கள் என்ன வேணால் கத்தலாம். என்ன சொல்லுவார், இது என் கோர்ட்டுன்னு. அதை போன்று ஒரு குருநாதருடன் இருக்கும்போது ஆன்மீக நிலையில் இருப்பதற்குள் எது உயர்வு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் தாண்டிய நிலையில் இருக்கணும். நம்ம மேலே நமக்கும் நம்மளுடைய உறவினர்களுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் என்னுடைய தாய் தந்தைக்கும் என் மனைவிக்கும் இருப்பதை விட உண்மையான கரிசனம் இருக்கும். அதில் இன்னொரு கேள்வி அப்போ வரும், என் பேரே அவருக்கு தெரியாது, நான் எந்த ஊருன்னு தெரியாது, சின்னவல்லிகுளம் தெரியாது, விருதுநகர், அவர் எப்படிங்க என்னை கவனிச்சுப்பாரு? ஒரு பாமரனுக்கு புரியுற மாதிரி பதில் சொல்கிறேன். சூரியன் இருக்குது, காத்தால உதிக்குது, சின்னவள்ளி குளத்து கொஞ்சம் குறைப்பா, மதுரை கொஞ்சம் ஏற்று, திருச்சியில் கொஞ்சம் கம்மி, அது வேலையை அது செய்யும். வாங்கிக்கிறது வாங்கிக்காததும் உங்கள் திறமை. அந்த காலத்தில் தமிழில் ஒரு பழமொழி உண்டு, ஆற்று மேலே கோச்சிட்டு தண்ணி மொள்ளாமல் போனால் நஷ்டம் ஆற்றுக்கு இல்லைன்னு. குருநாதர் எப்படி இதை கவனிக்கிறாருன்றதுக்கு அழகாக விஸ்பரில் பாபுஜி மகாராஜ் மீண்டும் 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 சொல்கிறார். நம்மளுடைய மொத்த ஆன்மீக முன்னேற்றமும் பயிற்சியும் பார்த்தீங்கன்னா அதிர்வலைகள் சார்ந்தது, எல்லாமே வைப்ரேட்டரி ஃபீல்டு. விஸ்பர்ஸில் வந்த மெசேஜே அதிர்வலைகளாக மீடியம்க்கு வரதாகவும் அந்த அதிர்வலைகளை அவங்க வார்த்தையாக மாற்றி ஃப்ரெஞ்சில் எழுதுறதாகவும் Daaji சொல்லுவார். உங்களுக்கு சிட்டிங்கில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வருது, நான் மாஸ்டர் வந்து காதில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறேன் நான் சொல்கிறார், எப்படி உங்களுக்கு தெரியுது? இன்னைக்கு டீப்பாக இருந்தது, இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, இன்னைக்கு மாஸ்டர் மேலே ஒரு அதீத அன்பு வந்தது, அவர் வந்து காதில் உங்கள் காதில் உள்ள வந்து சொல்லிட்டு போனாரா? அந்த டிரான்ஸ்மிஷன் உங்களுக்குள் ஒரு அவருடன் இருக்கும் அதே அதிர்வலைகள் உங்களுக்கு புரியும் போது கண்டிஷனாக உங்களுக்கு புரியும். அந்த அதிர்வலைகளை நான் டியூன் ஆகலைன்னா அன்றைக்கி எனக்கு கொடுக்கப்பட்ட கண்டிஷன் புரியாது.
வீணை வாசிக்கிற மாதிரி மூன்று தந்திகள் கம்பிகள் இருக்கும். அதில் ஒரு கம்பியில் வலது விரலும் முந்நூறு கம்பியில் இடது விரலும் இருக்கும். அந்த இடது விரலும் வலது விரலும் மீட்டக்கூடிய அந்த இரண்டு கம்பிகளினுடைய அந்த ஒத்திசைவு ரெசனன்ஸ் மியூசிக்காக வரும். தப்பாக இருந்ததுன்னா அது கேட்கறதுக்கு கேட்க முடியாத ஒரு கர்ண கடூரமான இசையாக இருக்கும். அதை போன்று நான் எப்பொழுதும் அவருடன் அந்த அதிர்வலைகள் ஒன்றாக இருக்கும் பொழுது எனக்கு உள்ளேந்து அது ஆட்டோமேட்டிக்காக தெரியும். அவர் பண்ணுறது எனக்கு சரின்றது எனக்கு தெரியும். என்னுடைய மனது, மைண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாமே. ஏங்க அவருக்கு மட்டும் பெரிய கார் கொடுத்துருக்காரு, எனக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட் காரு. அவருக்கு மட்டும் இவ்வளோ பெரிய வீடு, எனக்கு இத்தினூண்டு வீடு. அவருக்கு இவ்வளோ பணம். கொஞ்ச நாள் கழிச்சு அதனுடைய பிரச்சனை மாறும்பொழுது உங்களுக்கு புரியும், ஓ இதுக்கு பதிலாக எனக்கு இதை கொடுத்துருக்காரோ. ஒரு நல்ல குணத்தையும் நல்ல உடலையும் நல்ல மனதையும் விசாலமான இதயத்தையும் கொடுத்து அதை விட என்ன வேணும்? ஆங்கிலத்தில் ஒரு சேயிங் உண்டு, he so poor the only thing has is money. இவர் எந்த அளவுக்கு இவர் பிச்சைக்காரன்னா இவர்கிட்ட பணம் மட்டும்தான் இருக்குங்க, வேறு எதுவும் கிடையாது. நல்ல குணம் கிடையாது, யாரை பார்த்தாலும் கோவம், யாருக்கும் கொடுக்குற பணம் மனம் இல்லை, யாரோடையும் பேச மாட்டார், ஒருத்தரை பற்றி நல்லதாக சொல்ல மாட்டார். அப்புறம் பணத்தை வச்சுன்னு என்ன பண்ணுறது? இந்த இரண்டு விஷயங்கள் சரியாக நம்மளுடைய வாழ்க்கையில் அமையும் போது, இந்த இரண்டு வார்த்தைகள் அந்த பாமரர் சகோதரர் இந்த டாப்பிக்கை கேட்டாலோ நீங்கள் யாராவது கேட்டாலோ புரியக்கூடிய இரண்டே விஷயங்கள். இது இரண்டும் என்னுடைய தாரக மந்திரமாக மாற்றிட்டேன்னு சொன்னால் என்னுடைய ஆன்மீக முன்னேற்றமும் அவரை நான் சென்றடைவதில் ஏற்படக்கூடிய வேகமும் சென்றடையணும் என் மனதில் ஏற்படக்கூடிய தாக்கத்திலும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. என்ன அந்த ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, கேள்வி இல்லா அடிபணிதல், முழுமையான ஒப்புக்கொள்ளுதல். இந்த இரண்டு நிலையும் நம்மளுடைய தொடர் நிலையாக, கான்ஸ்டன்ட் குவாலிட்டிஸாக மாறணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையுடன் முடித்துக்கொண்டு இன்றைக்கி வேர்ல்டு Meditation டே. நம்மளுடைய பணிகள் இன்னும் நிறையா இருக்குது, சீக்கிரமாக போவோம், இன்னும் நிறையா விஷயங்களை செய்வோம். அந்த ரெண்டு மில்லியனுக்கு மேலே ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க கூட அட்டன் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணி தான் அட்டன் பண்ணுற அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க அனைவரும் யூடியூப்பில் லாகின் பண்ணாங்கன்னா அது ஒரு எண்ணிக்கையாக எடுக்கப்படும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக லாகின் பண்ணணும். மேலும் மேலும் அவருடைய பணியில் நம்மளை அர்ப்பணித்து நம்மளுடைய அடிபணிதலையும் ஒப்புக்கொள்ளுதலையும் வளர்த்து கொண்டு எல்லையில்லா அந்த ஆன்மீக முன்னேற்றத்தை நமக்கு சீக்கிரமே அடையும் வழியை நீங்கள் அடைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.